பேசலமா கொஞ்சம் உட்கார்ந்து பேசலமா பாற கூப்பாக எண்ணலமா என்ன தப்பாக எண்ணலமா என்ன குத்தார குயிலே குத்தார குயிலே உட்கார்ந்து Salam <laughs> மியில் வேறே துணியில் வேண்டும் சுவாமிநாதம்மா கூட நாளாகும் ஒண்ணும் ஒண்ணும் சேர்ந்து ஒண்ணாகும் ரெண்டு விழி பார்வ பார்வொன்னாகும் మ్మాడ మాటేనమ్మాతాలకుయలే కుత ఉక్కాను పేసలమ్మా కొంచెం ఉక్కలమ్మా ఉ வந்து ஆனந்தம் கொண்டு வந்து வாழ்வோம் இந்த வாழ்க்கும் சொல்லும் எட்டு எங்கெங்கும் கொண்டாட ஒட்டி வந்து நம் காதல் பண்பாட தானம்மா இந்த நாள் நாரமா டே நீயம்மா அந்த மாந்தாரமா ஆஹா குத்தால குயிலே குத்தால குயிலே காந்து பேசாலம்மா கொஞ்சம் காந்து பேசாலமா குயிலே உட்கார்ந்து பேசலாமா கொஞ்சம் உட்கார்ந்து பேசலாமா உட்கார்ந்து பேசலாமா